தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரபல தலைவர் அரசியலுக்கு முழுக்கு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். பிரபல தலைவர் அரசியலுக்கு முழுக்கு என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கின்றோம். செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு அதிமுக பல்வேறு பிரிவுகளாக பிளவுண்டுள்ளது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக தான் உண்மையான அதிமுக என்று தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் தெரிவித்துவிட்டன. ஆனால் சட்ட போராட்டம் நடத்தி வருகிறார் ஓபிஎஸ். பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் ஒரு தொகுதி வாங்கி கொண்டு அவர் ராமநாதபுரம் தொகுதியில் சுயேட்சையாக பலாப்பழ சின்னத்தில் போட்டியிடுகிறார். ஆனால் கள நிலவரங்கள் ஓபிஎஸ் ஐம்பதாயிரம் வாக்குகள் பெறுவதே பெரிய விஷயம் என்று தெரிவிக்கின்றன. ஓபிஎஸ் தான் போட்டியிடுகிற தொகுதியில் டெபாசிட் இழப்பார் என்று கூறப்படுகிறது. ஆகவே ஓபிஎஸ் மனம் நொந்து போய் உள்ளார். ஏற்கனவே அவர் அதிமுக தன்னை விட்டு கைவிட்டு போனதற்காக தூக்கமின்றி இருப்பதாகவும் சரியாக உணவு கூட சாப்பிடுவதில்லை என்றும் அவருடைய மகன் கூறியுள்ளார். தற்பொழுது ராமநாதபுரம் தொகுதியில் சொந்த சாதிக்காரர்களே அவரை கைவிடுகின்ற காரணத்தினால் அவர் மிகவும் மனம் நொந்து போய் உள்ளார். ஆகவே வருகிற பாராளுமன்ற தேர்தலோடு அரசியலில் இருந்து ஓய்வு பெற அவர் முடிவு செய்துள்ளார். மேலும் அவர் வயது ஆகிவிட்ட காரணத்தினாலும் வயதை காரணம் காட்டி அரசியலிலிருந்து ஓய்வு பெற திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் அரசியலிலிருந்து ஓய்வு பெறுவதாக வந்த செய்திகள் ஓ பன்னீர்செல்வம் ஆதரவாளர்களுக்கு சற்று அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அது அதிமுகவினருக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கைக்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் இந்த முடிவு எடுக்கப்பட உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. வாக்கு எண்ணிக்கை நடைபெற்று முடியட்டும். ஓ பன்னீர்செல்வம் வெற்றி பெறுகிறாரா, தோல்வி அடைகிறாரா, டெபாசிட் இழக்கிறாரா, அரசியலில் இருந்து ஓய்வு பெறுகிறாரா என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.